ஹலோ அன்பான நேயர்களுக்கு வணக்கம். கொஞ்ச நாளாக ஒரு யோசனை இருக்குது, என் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. எங்கள் பாட்டிக்கு எண்பது வயசுங்க. அவங்களுக்கு ஒரு முடி கூட நரைக்கவே இல்லை. அதுக்கு காரணம் அவங்க சாப்பிட்ட சாப்பாடு தான் அப்படின்றத முழுசாக நம்புகிறேன். ஸோ அவங்க என்ன அப்படி யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு எள்ளு அதிகமாக சாப்பிடுவாங்க. இப்போது நான் கருப்பு எள்ளில் தான் ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தா தேங்காய், காஞ்ச மிளகா, கருப்பு எள், சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, இவ்வளோதாங்க. இந்த கருப்பு எள்ளை வந்து நம்ம வறுத்து எடுத்துட்டு அப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதும் நான் வந்து சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குறேன். அது கூட வந்து பூண்டு ஒரு பத்து பல் நல்லா உரித்து வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் தேங்காய், இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கணும். மெதுவாக அனலை வச்சுட்டு வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதும் நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக புளி சேர்த்து மறுபடியும் வதக்குறோம். கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்துக்கிறோம். எல்லாமே சேர்ந்து நல்லா வதக்கிட்டு இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் வறுத்த எள்ளோடு சேர்த்து அரைச்சிக்கிறோம். அவ்வளோதாங்க. இது வந்து கருப்பு எள்ளு துவையல். இதை வந்து நம்ம எப்படி சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூடான சாதத்தில் தான் இந்த துவையலை கலந்து நான் சாப்பிட போகிறேன். சூடான சாதம் வந்து ரெடியாக இருக்குது. இந்த துவையல் பார்த்திங்கன்னா செம்ம வாசனையாக சூப்பராக இருக்குங்க. பார்த்தாலே உடனே எடுத்து சாப்பிட்ணும் போல் இருக்குது. ஸோ இந்த துவையலவும் மிக்ஸ் பண்ணி நான் இப்போ வந்து இந்த சாதத்தை சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி ஹேர் க்ரோத்துக்கான ஒரு ரெசிபி நீங்கள் விரும்பி பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாதத்தோடு இந்த எள்ளு துவையலை சேர்த்து நான் சிம்பிளாக ஒரு ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. பாய்.